பார்த்தீங்கன்னா நன்றி சொல்ல மாட்டேன் இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு யார் கண்ணு நான் டீம் தான் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா இது வந்து உண்மையாகவே பர்ஃபெக்ட் ரீயூனியன் மாதிரி இருக்காங்க இங்கே வேலையில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை வருஷம் பழகிருக்கோம்னு இப்போ பார்க்கும்போது அப்படியே மெமரிஸ் ஓடிட்டுருக்கு தேங்க்யூ இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் தானு சாரும் ஒரு மேட்டர் பேசினாரு அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பற்றி ஒரு நிமிஷம் பேசுகிறேன் இப்போது செல்லமணி சார் சொன்ன விஷயம் என்னன்னா இந்த டேரக்டரோட லெட்டருங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும் அங்கே யூனியனில் இருக்குது சார் நான் இங்கே எத்தனையோ தடவை தயாரிப்பாளர் சகத்தையும் ஃபிலிம் சேம்பரில் சொல்லியிருக்கேன் இது கேட்கவே இல்லை டேரெக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி இத்தனை நாளை ஷூட் பண்ணுறோம் இவங்க ஆர்டிஸ்ட்டு இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தாதான் மலையாளம் கேரளா அசோசியேஷனில் கைடு போடுவாங்க நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவேன் பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணிட்டேன் எனக்கு நல்லா தெரியும் அதை வந்து முதலே சொன்னேன் நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாம் அறிஞ்சவர் அவங்க பேசிக்கிட்டோம் பட் இது உண்மை இது கரெக்டாக இந்த மாதிரி பேசிக்கிட்டால் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான் சினிமா இல்லை அது உண்மை நன்றி நன்றி சார் பற்றி சொல்லணும்னா நெஞ்சத்தை இல்லாத எங்கள் எல்லாருடைய நெஞ்சத்தை கேள்வினர் மகேந்திரன் சார் பிரமாதமான இயக்குனர் எக்ஸ்ட்ரானரி எழுத்து ஆளுமை இருக்கிறவர் அவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அவரை எழுத்து பற்றியும் படத்தை பற்றி பேசுகிறோம்னா எந்த விதமான சப்ஜெக்டாக இருந்தாலும் பொதுவாக டேரெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்லேயே ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க ரைட்டர்ஸ் இருப்பாங்க ஆனால் மகேந்திரன் சார் பொறுத்தவரை ஒரு நான் மூவாரங்கிற ஒரு படம் ஆகட்டும் மோகம் முப்பது பதக்கம் தங்கப்பதக்கமாகட்டும் உதிரி பூக்கள் ஆகட்டும் பூட்டாத பூட்டுக்கள் ஆகட்டும் ஆகட்டும் இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம் பிளாக் அண்ட் ஒயிட் ஆகட்டும் இதாகட்டும் அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையாக இருந்தாலும் அதுக்கு அவருக்கு ஜீவன் கொடுத்துட்டு இருந்தார் அதுக்கெல்லாம் சாந்தகமாக இருந்தால் நமக்கு உதிரி பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தவர் இட்ஸ் எவர் லாஸ்டிங் கல்ஃபிலம் இன் இந்தியன் ஸ்க்ரீன் அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வரதுக்கு ரொம்ப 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 ஆஃப் ஃப்ரெண்ட் நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணிருக்கேன் பட் இருந்தாலும் சொல்றேன் அவரோட கேரக்ட்ரேஷன் அவரோட அந்த ஆளுமை எங்க வருதுன்னா அவரோட ஹீரோட கேரக்டரேஷனும் ஹீரோட கேரக்டரேஷன் எழுதுறது தான் இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதவி விஜயன் சாரோட கேரக்ட்ரீஷனாகட்டும் அஸ்வினியம்மாவோட ஆகட்டும் பூட்டாத போட்டுக்கள் ஜெயனந்த் ஜெயந்தி அவர்கள் ஆகட்டும் ஏன் ஜானி படத்தில் பார்த்தீங்க ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளோ வித்தியாசமாக காட்டிருப்பாருங்கிறத ஜானி படம் பார்த்தவங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சியே சீன்ஸ் எழுதுறதாகட்டும் அதை வந்து நெஞ்ச தொடர்ற மாதிரி சிம்பிளாக ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளாக எழுதி அது வந்து நெஞ்ச மாதிரி செய்யக்கூடிய ஒரே டேரக்டர் அவர் அவரை பற்றி பேசுறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையாக இருக்கும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் கௌரவமாக இருக்கும் ஏன்னா ஐமே பிளெஸ்டுவும் பாலு மகேந்திரன் சார் மூலமாக அறிமுகமான நானும் மகேந்திரன் சார் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கிதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய டைரெக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடுமைப்பட்றேன் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமும் வரும் ஆனால் இவர் சிக்ஸ்டீஸ்லேருந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரோட படத்தில் அந்த அந்த தரத்தை அப்படியே உயிர் போயிருக்கிறார் ஒரு மேக்கிங் இருக்கும் அவர் முதல் பண்ண படங்களுக்காகட்டும் இந்த படங்களுக்கு பதக்கம் ஸ்டைலுக்கும் உதிரிப்பூக்கள் ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும் அது சம்பந்தமே இல்லை ரிஷி மூலம் பாருங்கள் ஒரு பூட்டாத பூட்டக்கள் பாருங்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே காலக்கட்டங்களில் வந்த படங்கள் அப்படி ஒரு ரைட்டர் எந்த மாதிரி கதை யாருக்கு வேணும்ன்றது அப்படி வச்சு ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி என்ன வேணாலும் ரெசிபி எதை வேணாலும் கொடுக்க தயாராக இருந்தால் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் அவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும் இங்கே நிறைய பேர் இவங்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது பட்டு டைம் உட்காந்து சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒவ்வொருத்தர்கிட்ட பர்சனலாகவே பேசினாங்க குஜராத்துக்கு இப்போ தான் கானு சார் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் நைன்டி எயிட்டிஸ்லேருந்து ஆக்டிவாக இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு அந்த ஆளுமைக்கு தான் நன்றி சொன்ன அவருக்குள்ளேயே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கிறாரு இயக்குனர் இருக்கிறாரு மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு ஒரு லிரிக் ரைட்டர் இருக்கிறாரு ஒரு நல்ல ரசிகன் ஆக்சுவல் அவர் அந்த மாதிரி ஒரு டைட்டில் ஒரு போட நினைக்கிறார் அவர் ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தரும் இருக்குது லெனின் சார் பற்றி எப்படி நான் அவர் வந்ததே ரொம்ப மகிழ்ச்சி அவர் வரமாட்டார் நான் கண்ணை நான் சொல்லி எப்படியாவது ட்ரை பண்ணுறான் மனுஷனை எப்படியாவது கூட்டிட்டு வர்றாரு பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்ன ஏன்னா அவர் கிடைக்க மாட்டார் எப்படி ஒரு பாசிட்டிவா சொல்லக்கூடிய மாமனிதன் அவர்கள்னா ஒரு காலகட்டத்தில் எனக்கு பணமே இல்லை படம் பண்றது பத்தி பேசிட்டு இருந்தேன் ஏன் சொன்ன சாரை பார்த்தோம் அப்படியே அந்த எடிட்டிங் அந்த எல்லாருக்கும் தெரியும் எடிட்டிங் ரூம்ஸ் எங்க என்ன சார் என்ன எங்க இல்ல சார் இப்படியே வந்திருக்கேன் எப்போ படம் பண்றேன் அப்படின்னா சார் ரொம்ப சார் பணமே இல்லை என்ன படம் பண்றதுக்கு பணம் எதுக்கு அப்படின்னா என்னன்னா அப்படின்றது உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு ஒரு சின்ன குட்டி கதை சொல்றாரு அவ்வளோ தன்னம்பிக்கை வர வைக்கிறார் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ என்னோட நண்பன் எங்கள் எல்லாேருக்கும் நண்பன் நம்ம நெஞ்சை தூக்கி இல்லாதிலேருந்து அப்படியே வந்தோம் இவ்னிக்கும் வளர்ந்துட்டிருக்கோம் பாறைகளில் அங்கே எங்கேயோ இருக்கான் அதுக்கப்புறம் பார்க்குறேன் அந்த மாதிரி மிக சிறந்த சாரை வந்து பார்க்கணும் பார்க்கணும் எத்தனை இடத்துல கேட்டிருக்கேன்னு எனக்கு தெரிய தெரியல சார் இப்போ சொந்த என்ன சார் நான் அவருக்கு அதை கொடுங்க ஐயா நான் வந்து இவரை பாத்திரம் சொல்லும்போதெல்லாம் எனக்கு கரெக்டான கனெக்ட்டாக கிடைக்கல இங்க பார்த்தோன்னே இது எனக்கு எத்தனை நல்ல பாடல்கள் எழுதிருக்காமாஷி மியூசிக் போடுறது மட்டும் இல்லை சிங்கரும் ஆகட்டும் லிரிக்ஸ் எவ்வளோ இங்க தொடுற மாதிரி எழுதணுமா இவர் நான் சொன்னேன் பர்ஸ்னலை வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் சார் தயவு செய்து உங்களோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு சொன்னேன் அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கு இப்போ இந்த நம்ம கண்ணாசன் ஒவ்வொருத்தருக்கிட்ட ராம்ஜி எத்தனை பேரை நான் சொல்ல முடியும் ஆனால் அதனால அவங்ககிட்ட பர்சனலாக ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசிடுறேன் எல்லாேருக்கும் நன்றி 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 மகிழ்ச்சி ஸ்னேகனாவட்டம் கொட்டியம்மாவட்டம் பட் அவங்க என்ன சொல்கிறது அவங்க எல்லாருக்கும் அம்மா ஆகிட்டாங்க இந்த வழக்கறிஞர்கள் அவங்க சொல்லணும் ஆமாம் உங்கள் அம்மா மாதிரி எனக்கு நிறைய பேர் ரசிகர்கள் ஏற்பட்ட இன்றைக்கும் நல்லா எடுக்கிற அக்கனை தாய்க்குள்ள ஆசீர்வாதிக்கிறது தான் இன்றைக்கும் நல்ல நன்றி சொல்லுங்கம்மா உங்க உங்கள் அம்மா தேங்க்யூ சார் முகில் நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம் எல்லோரும் வீட்டுக்கு போகணும் கடிப்பாங்க இல்லைங்க